onlinedating எப்போதும் மகிழ்ச்சியான உறவுகளுக்கு வழிவகுக்காது என்று ஒரு ஆய்வு வெளிப்படுத்தியிருக்கு. ஐம்பது நாடுகளைச் சேர்ந்த மக்களிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் ஆன்லைனில் சந்திக்கும் தம்பதிகள் குறைந்த திருப்தியை பெறுவதாக கண்டறிந்திருக்கு. ஆஸ்திரேலிய தேசிய பல்கலைக்கழகத்தினுடைய நிபுணர்களின் பங்களிப்புடன் இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. ஆன்லைனில் சந்தித்த ஆறாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களில் உறவு திருப்தி, நெருக்கம், அதே நேரத்தில் ஆர்வம் போன்ற குணங்களில் சரிவு ஏற்பட்டதாக தெரிய வந்திருக்கு. ஆஸ்திரேலியாவில் இரண்டாயிரத்து பத்திற்கு பிறகு தங்கள் துணையை சந்தித்த தம்பதிகளில் முப்பத்தெட்டு சதவீதம் பேர் ஆன்லைனில் சந்தித்திருக்கின்றனர். வயது, பாலினம், புவியியல் இருப்பிடம், கல்வி அல்லது பாலியல் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் அவர்கள் ஆன்லைனில் சந்தித்தது தெரிய வந்திருக்கு. இதற்கிடையில் ஆன்லைனில் தொடங்கப்படக்கூடிய உறவுகளினுடைய சதவீதம் தொடர்ந்து அதிகரித்து வர்றதால நீண்டகால ஆய்வுகள் தேவை என்று ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர்.